மீத்தேன் மற்றும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருவாரூரில் 6 கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காவிரி டெல்டா பகுதிகளில் மீத்தேன் மற்றும் ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டத்திற்கு மத்திய அரசு முனைப்பு காட்டி வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தின் பல பகுதிகளில் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டத்தில் 6 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் தொடர் முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். அடியமங்கலம் கடைவீதியில் நடந்த போராட்டத்தில் அரசியல் கட்சியினரும் பங்கேற்றனர்.
இப்பொழுது இந்த போராட்டம் நம்முடைய மீத்தேன் எதிர்ப்பு கூட்டமைப்புடைய தலைவர் பேராசிரியர் டி ஜெயராமன் அவர்கள் மூலம் முழக்கங்களுடன் தொடங்கி வைக்கப்படுகிறது. பேராசிரியர் அவர்களே அனைவருக்கும்.
தொடர் முழக்க போராட்டத்தை வீரோடு விறுவிறுப்போடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை நண்பர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, வர்த்தகர்களே, மாணவர் செல்வங்களே மற்றும் இங்கே குழுமி இருக்கக்கூடிய அனைத்து அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அத்துணை பேர்களுக்கும் நான் எனது நன்றியையும் சாந்தியையும் சமாதானத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது நன்றியையும் சாந்தியையும் சமாதானத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆற்றில் நீர் மறைந்து விட்டது, வயலில் ஏர் மறைந்து விட்டது. ஆனால் மனித நேயங்கள் மட்டும் இன்னும் மறையாத காரணத்தினால்தான் இன்றைக்கு நாம் சாதி மத பேதங்களை கடந்து இன்ற போராட்டத்திற்கு ஆர்வமுடன் இங்கே கூடியிருக்கிறோம் என்பதை பார்க்கின்ற பொழுது மனதில் மகிழ்ச்சி மட்டுமல்ல, ஒரு நெகிழ்வு உண்டாகின்றது. இந்த போராட்டமானது இங்கே இந்த போராட்டத்திலே நாம் போடுகின்ற தொடர் முழக்கமானது மத்திய அரசிற்கோ மாநில அரசிற்கோ சம்பந்தப்பட்ட காவல்துறையினருக்கோ அல்லது ONGC நிறுவனத்திற்கோ காதில் விழுகின்றதோ விழவில்லையோ அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் நிச்சயமாக மக்கள் மன்றத்திற்கு, இந்த தமிழக மக்களுக்கு, இந்த இந்திய மக்களுக்கு, விவசாயத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் மாமனிதனுக்கும் நிச்சயமாக இந்த தொடர் முழக்கம் காதில் விழும். அதனால் ஏற்பட போகின்ற விளைவு இந்த மத்திய அரசும் மாநில அரசும் அரசு அதிகாரிகளும் காணத்தான் போகிறார்கள். அதில் விடிவு பிறக்கத்தான் போகிறது. அன்றைக்கு 30 வருடத்திற்கு முன்பு ONGC காரன் இங்கே புகுந்து ONGC நிறுவுகின்ற நேரத்திலே, ஆழ்குழாய் கிணறு போடுகின்ற நேரத்திலே, நமது வீட்டு கொள்ளையிலே புகுந்து அவன் சிகைப்பினாலே மார்க்கு போட்டு சுவற்றிலே எழுதி கொண்டு போன நேரத்திலே, வெடிகுண்டை பூமியிலே பதித்து வெடித்த நேரத்திலே எல்லாம் நாம் என்ன பேசிக்கொண்டோம்?
வன்மையாக கண்டிப்பதோடு 30 ஆண்டு காலம் எங்கள் பகுதியை சுரண்டி எடுத்து எங்களை நோயாளிகளாக எங்களை எல்லாம் கஷ்டத்தில் உள்ளாக்கிய இந்த ONGC GAIL நிறுவனத்தை விரட்டும் வரை இந்த போராட்டம் ஓயாது என்று கூறி இந்த பேட்டியை நாம் முடிக்கிறோம்.
தேசிய இனங்களின் சீரை கூடமான இந்திய அரசு, இந்திய அரசு, ONGC திரும்ப பெறு. இலவு சேரியை உளவு பார்க்கும், இலவு சேரியை உளவு பார்க்கும், உளவுத்துறையை, உளவுத்துறையை பதிவு செய், பதிவு செய். மக்கள் போராட்டத்தை பதிவு செய், மக்கள் போராட்டத்தை பதிவு செய். வெளியேறு, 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 வெளியேறு. ONGC வெளியேறு, ONGC வெளியேறு. தமிழ் மண்ணை விட்டு வெளியேறு, தமிழ் மண்ணை விட்டு வெளியேறு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விவசாயிகளின் வாழ்வாதார
வாயுவை ONGC. ஆகவே ONGC இருந்தாலும் கெயிலாக இருந்தாலும் பொதுத்துறையில் பிறந்து வந்தாலும் அல்லது ரிலையன்ஸ் அம்பானி மாதிரி சிறையெங்கு உள்ளவன் பார்க்கலாம், அவனாக இருந்தாலும் அதை எதிர்த்து போராடி வருவதால் நம்முடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் இந்த மண்ணை இழந்து வெளியேறுவார்கள் என்பதை அறிந்து.